ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் வந்துக்கிற Recipe வந்து பால் சோறு. இன்றைக்கு சித்திரை புத்தாண்டுக்கு நீங்கள் எல்லாம் சக்கரை பொங்கல் பால் சோறு ஆக்கி சாப்பிட்ருப்பீங்க. அதே மாதிரி நானும் என்ன சேனலில் வந்து இன்றைக்கு பால் சோறு தான் ஆக்க போகிறேன். இப்போ இந்த பால் சோறு ஆக்குறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் வந்து இந்த கப்பால் ஒரு கப் அரிசி எடுத்துக்கிறேன், வெள்ளை பச்சை அரிசி. அதே மாதிரி இந்த கப்பால் 3 கப் தேங்காய் பால், பெரிய தேங்காயை திருவி நல்ல பால் புழிஞ்சு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு 5 ஏலக்காய், உப்பு. இப்போ வந்து நாங்கள் இந்த பால் சோறுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ இந்த பால் சோறு எப்படி தயாரிக்கணும்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு மேலே இந்த அரிசியை வந்து நாங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து நான் அரிசியை கழுவி எடுத்துட்டேன். இதை வந்து நாங்கள் பால் சோறு ஆக்குற பானையில் போட்டுக்கொள்வோம். அரிசியை போட்டு நாங்கள் இதுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்வோம். பால் சோறு ஆக்க வந்து தண்ணி வந்து அரிசிக்கு மேலால் ஒரு இஞ்சிக்கு இருக்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் ரெடி பண்ணி வச்ச 5 ஏலக்காயும் சேர்த்துக்கொள்வோம். உப்பு சேர்த்துக்கொள்வோம். பால் சோறுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலான உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் மூடி வந்து போட்டு அவிய வச்சுக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 15 நிமிஷம் ஆகிட்டு 15 நிமிஷம் அவிஞ்சு நாங்கள் விட்ட தண்ணியெல்லாம் வற்றி அரிசி வந்து நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. நீங்கள் ஒருக்கா அதுக்கும் அரிசி எடுத்து அமர்த்தி பாருங்க, அவிஞ்சிருக்காண்டு. இப்போ நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் எடுத்து வச்ச தேங்காய் பாலை மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இது ஒரு கப் அரிசிக்கு வந்து எந்த கப்பால் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பால் 3 கப் நல்லா கட்டியான தேங்காய் பால் பாவிச்சு கொள்ளுங்க. இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மீடியத்தில் வச்சு மறுபடியும் மூடி வச்சு அவிய விட்டுக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நாங்கள் தயாரித்த பால் சோறு வந்து அரிசி ஒன்றும் முடியாமல் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ இந்த பால் சோறுக்கு வந்து இந்த பதம் வந்து சரியான பதம். இப்போ வந்து நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு கொள்வோம். பால் சோறு வந்து ஆற வச்சு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நாங்கள் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் தயாரித்த பால் சோறு வந்து ரெடி ஆகிருக்கு. இப்போ நான் இந்த பால் சோறு சமைக்கும்போது கொஞ்சமாக தேங்காய் பால் வந்து வேறு எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் அந்த ரேய்க்கு பூசுறதுக்கு. அப்போ தான் நாங்கள் அந்த ரேயில் பால் சோறை போடும்போது அந்த தேங்காய் பால் வாசம் இன்னும் கூடுதலாக இருக்கும். இப்போ வந்து நான் இந்த கோப்பையில் போட்டு தான் பால் சோறை வந்து எடுக்க போகிறேன். அதுக்கும் இந்த கோப்பைக்கு வந்து நாங்கள் தேங்காய் பால் பூசிக்கொள்வோம். உங்களுக்கு ரயிலை போட்டு சதுரமாக வெட்டேலும்னு சொன்னால் சதுரமாக வெட்டி கொள்ளலாம். உங்களுக்கு வேணுன வடிவில் நீங்கள் இந்த பால் சோறை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த பால் சோறு Recipe பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook with Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதுவரைக்கும் எனது சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து உங்கள் ஆதரவை எதிர்பார்க்கின்றேன். புதிதாக எனது சேனலுக்கு யாராவது நண்பர்கள் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.